ஹாய் சுட்டீஸ், நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம எனக்கு என்ன கதை கேட்க போகிறோன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரே பொறுத்தல் தலைன்ட்டு ஒரு குறள் ஒரு பொருளை தான் உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறோம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு கா ஒரு ஸ்கூலில் நிறைய பசங்க இருக்கும்போது ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் ஹேமன். எப்போவுமே அமைதியாகவே இருப்பான். அவன் கிளாஸ்மேட்லாம் சொன்னாங்க, ரொம்ப அமைதியாக இருக்கா, அதனால நீ வேஸ்ட்டு, ஒன்றுத்துக்கும் உதவாக்கான்னு கிண்டல் பண்ணும்போது அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா இப்படி எல்லாரும் என்னை இப்படி கிண்டல் பண்ணுறாங்க அம்மா, அழுதுகிட்டே சொல்லுவான். அப்போ அவங்க அம்மா சொன்னா, நம்மளும் தானே இந்த நிலத்தில் வீடு கட்டுறோம், குதிக்கும், தோன்றான், ஆனால் அது அமைதியாக தானே இருக்குது, நீனும் அதே மாதிரி அமைதியாக இருந்துட்டு அவங்க அம்மா சொல்லும் போது அவன் சொன்னான், அமைதியாக நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்கும்போது அவன் அவங்க அம்மா வந்து ஒரு குட்டி செடியை கொடுத்து, இதை போய் நீ வள, இதை போய் நீ வித, அது பொறுமையாக ஒரு பெரிய மரமாக வளர்கிற மாதிரி நீனும் பொறுமையாக இருந்து ஒரு நல்ல பையனாக பெருசாக வான்ட்டு அவங்க அம்மா சொன்னோன்னே அவனு சரிம்மா நீ சொன்ன மாதிரியே நான் பொறுமையாக இருக்கேன்ட்டு அவன் சொல்லி இருந்தானாம். அடுத்து அவன் சந்தோஷமாகவும் இருந்தான். சுட்டீஸ், நீங்களும் யார் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீங்களும் அமைதியாக இருங்க. அவங்க சொல்கிறத கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாட்டு அமைதியாக இருங்க. Thank you for வாட்சிங். பாய்.